அப்புறம் வந்து padakotti படம் நீங்களாம் பார்த்துருப்பீங்க, மலையாளத்தில் ஷூட்டிங்கு. அங்கே போனால் அவர் மீன் குழம்புன்னா ரொம்ப பிடிக்கும். அப்போ நாங்கள் அங்கே போயிருக்கும்போது மீன் குழம்பெல்லாம் வந்தது, எல்லாம் ஒன்றா உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சா சாப்பிடல. நான் பார்த்துட்டே இருந்தேன், அவர் ஏன் இவர் சாப்பிடவே இல்லை, சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி. இல்லைம்மா நான் மீன் குழம்பு சாப்பிட மாட்டேன், நான் வந்து இந்த சைவ சாப்பாடு தான் சாப்பிடுவேன். இல்லைம்மா அப்படி ஒன்றும் இல்லை, இங்கே 48 நாள் ஷூட்டிங் இருக்குது, 48 நாள் நான் மீன் சாப்பிட போகிறதில்ல, வெறும் சாம்பார் அது இது சாப்பிட்றேன். அப்போது எனக்கு டெய்லி அவரே வாட்ச் பண்ணுவேன், இவர் ஏதாவது சாப்பிடுவாரா சாப்பிடுவார் அப்படின்னு வாட்ச் பண்ணிகிட்டே இருந்தேன். அந்த கடைசி வரைக்கும் 48 நாள் அவர் மீன் குழம்பு சாப்பிடவே இல்லை. ஏன் நீங்கள் 48 நாள் சாப்பிடவே இல்லை அப்படின்னு கேட்டேன். அவர் சொன்னார், என்னையே நான் டெஸ்ட் பண்ணிக்கிறேன், என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியுமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான் அவர் தெய்வமா எல்லார் மனதிலும் இருக்காரு, எல்லா தமிழ் மக்கள் இதயத்திலும் குடியிருக்காரு. எங்கெங்க தமிழர்கள் இருக்கிறார்களோ இந்த உலகம் பூரா எம்ஜிஆர் இருக்கார்.
ரூபான்னா ஆம்பளை மீன் அதை விட ஒத்தியாச்சா?
யோ, நான் அடிச்சு பேசு. பொம்பளை என்ன அவ்வளவு மட்டமா? அப்ப எங்க மீன் 28 ரூபாய்.
அப்ப இது 30 ரூபா.
இது 30 ரூபாய்.
புரியுது புரியுதுடா, எங்களுக்கு இப்பதாங்க புரியுது.